தோழமை உறவுகளுக்கு வணக்கம். நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியோட என்டிஏ கூட்டணியோட அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் இணைஞ்சு அந்த தேர்தலில் போட்டியிட்டாரு. அந்த தேர்தலில் திமுகவை கடுமையா விமர்சிச்சாரு, பாஜகவுக்கு ஆதரவாகவும் பேசினாரு. இந்த கூட்டணி இப்படியே தொடர்ந்துட்டு இருக்கும், ஒரு வெற்றி கூட்டணி, மாபெரும் கூட்டணியா இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பயங்கரமான ஒரு கூட்டணியா அமையும் அப்படின்னு எல்லாரும் பேசப்பட்டு வந்த நிலையில அதிமுக பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கு. கூட்டணி வச்சதுல இருந்து அண்ணாமலை நீக்கப்படுறாரு, நயினார் நாகேந்திரன் பிஜேபி மாநில தலைவரா நியமிக்கப்படுறாரு, ஓபிஎஸ் கூட்டணியிலிருந்து வெளியே வரேன் அப்படின்னு அறிவிக்கிறாரு. ஓபிஎஸ் தொடர்ந்து டிடிவி தினகரனும் நான் கூட்டணி விட்டு வெளியே போறேன்னு அறிவிக்கிறாரு. அதற்கான காரணங்களும் நிறைய சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமி ஒரு துரோகியின் அடையாளம், அவர் ஒரு துரோகி, அவரை வந்து முதல்வர் வேட்பாளரா ஏத்துக்க எங்களால முடியாது, இப்ப கூட அவர் முதல்வர் வேட்பாளர் இல்ல அப்படின்னு அறிவிங்க, நாங்க மறுபடியும் என்டிஏ கூட்டணியில இணைய தயார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓபிஎஸ் டிடிவி தினகரன் இவங்க ரெண்டு பேரு வெளியே போனதை பத்தி நயினார் நாகேந்திரன் அவர்கள் அவர்கள்கிட்ட கேட்கும்போது, முதல்ல எல்லாமே அவங்க முடிவு தான், அவங்க தான் கேட்கணும், அவங்க தான் பேசணும், நான் பேசுவேன் அவங்க கிட்ட, பேசிட்டு அவங்கள மறுபடியும் கூட்டணிக்குள்ள சேர்த்து வைப்பேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு அப்புறம் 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 எல்லாமே தலைகீழா மாறிடுச்சு. நயினார் நாகேந்திரன் அவர்கள் டிடிவி தினகரன் ஓபிஎஸ் இணைப்பை பத்தி இனிமே அவங்க கிட்ட தாங்க கேட்கணும், என்கிட்ட கேட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நழுவிடுறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு போயிட்டு அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்ததுல இருந்து அவருடைய பிரச்சார பயணங்கள்லயும் அவருடைய பேச்சுலையும் அவருடைய செயல்பாடுகள்லயும் தீவிரம் வந்து கம்மியா இருக்குன்னு தான் சொல்லலாம். முதல்ல ரொம்ப தீவிரமா கடுமையா விமர்சிச்சுட்டு வந்த நிலையில டெல்லிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ரொம்பவே அமைதி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அண்ணாமலை அவர்களும் செங்கோட்டையன் அவர்களும் ஓபிஎஸ் டிடிவி இவங்க எல்லாருடைய ஆட்டம் அதிரடி ஆட்டமா இருக்கு. முக்கியமா டிடிவி தினகரன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி எப்படி முதல்வர் ஆனாரு, கூவத்தூர்ல என்னென்னலாம் நடந்தது, அவர் முதல்வர் வேட்பாளரா யாரு அறிவிக்க சொன்னாங்க அப்படின்னு வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. இதுவே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு பின்னடைவா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. அதனால என்னமோ அவர் அமைதியா இருக்கலாம், இனிமே நம்ம பேசணும்னா நம்ம வண்டவாளத்தை எல்லாம் தண்டவாளம் ஏத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாவே இருக்கலாம். டிடிவி தினகரன் அவர்கள் வெளியேறிய அப்புறம் அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, ரெண்டு பேரையும் நான் இணைக்கிறதுக்காக வேலைகளை பார்ப்பேன், அவங்க எல்லாம் என்னுடைய நண்பர்கள் தான், நான் சொன்னா கேட்பாங்க, நான் அவங்க கிட்ட தொடர்ந்து பேசுவேன், பேசிட்டு எப்படியாவது என்டிஏ கூட்டணியில மறுபடியும் இணைச்சிருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில தான் அண்ணாமலை அவர்கள் சென்னை அடையாறுல இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் அவர் இல்லத்துல போயிட்டு டிடிவி தினகரனை சந்திச்சாரு.
இந்த சந்திப்பு சுமார் ஒரு மணி நேரம் கிட்ட இருந்துச்சு. இந்த சந்திப்பு என்னெல்லாம் நடந்துச்சு, என்னெல்லாம் பேசப்பட்டது அப்படின்னு எந்த தகவலும் வெளியாகல. ஆனா அண்ணாமலை அவர்கள் இந்த சந்திப்பு வந்து ரொம்பவே ஆக்கப்பூர்வமானதா இருக்கு, என்டிஏ கூட்டணியில இணைப்பை பத்தி தான் நான் பேசினேன் டிடிவி தினகரன் கிட்ட, அவரு நவம்பர் மாசம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் வந்து நான் எல்லாத்தையும் சொல்றேன், வர்றதுக்கான முயற்சிகளை பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அரசியல்ல யாரும் நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இது குறித்து பார்த்தோம்னா மறுபடியும் டிடிவி தினகரன் என்டிஏ கூட்டணிக்கு வருவாரா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி எழும்புது. ஏன்னா டிடிவி தினகரன் கடுமையா விமர்சனம் செஞ்சது எடப்பாடி பழனிசாமியை தான். அவரு தான் துரோகி, அவரை முதல்வர் வேட்பாளர் இருந்து நீங்க தூக்கிட்டீங்கன்னா நாங்க மறுபடியும் என்டிஏ கூட்டணியில இருந்து ஜாயின் பண்ணிப்போம் அப்படின்னு சொன்னாரு. ஒருவேளை டிடிவி தினகரன் அவர்கள் என்டிஏ கூட்டணியில ஜாயின் பண்ணா அதிமுக பிஜேபி கூட்டணியோட முதல்வர் வேட்பாளர் யார் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியும் எழுது. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னா டிடிவி தினகரன் கண்டிப்பா அந்த கூட்டணியில சேர மாட்டாரு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தையும் அந்த அளவுக்கு ஒரு பேச்சையும் அவர் பேசிட்டாரு. அதே போலதான் ஓபிஎஸ், செங்கோட்டையன் இவங்களும் அதிமுக ஒருங்கிணைப்புக்காக நிறைய பாடுபட்டு வராங்களே தவிர எடப்பாடி பழனிசாமிய ஒரு தலைவராகவோ முதல்வர் வேட்பாளரோ ஏத்துக்க இவங்களுக்கும் சம்மதம் கிடையாது. இது மட்டும் இல்லாம அதிமுக பிஜேபி கூட்டணி வச்சதுக்கே இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள், அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவா இருக்கக்கூடிய தலைவர்கள் முக்காவாசி பேரு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தான் பேசிக்கிட்டோம், மறைமுகமா பேசிக்கிட்டு வராங்க. கூட்டணியில இந்த ஏடிஎம்கேல இருந்து வெளியே போறேன் அப்படின்ற அளவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமியோட செயல்பாடுகள் இருந்துகிட்டு வருது. இப்போ என்டிஏ கூட்டணியில டிடிவி தினகரன் மறுபடியும் ஜாயின் பண்ணிட்டாரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளரா இருப்பாரா இருக்க மாட்டாரா? அப்போ அப்படி இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி தவிர்த்து வேற யாரு முதல்வர் வேட்பாளரா அறிவிக்கப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் நமக்கு எழும்புது. இந்த நிலையில தான் நயினார் நாகேந்திரன் அவர்கள் டெல்லிக்கு புறப்படுறாரு. டெல்லிக்கு புறப்பட்டு அங்க பிஜேபி மூத்த தலைவர்களையும் மேலிடத்தையும் சந்திச்சு என்ன அவங்க அறிவுரை சொல்றாங்களோ அதை இங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியால போயிருக்காரு. அவரு டெல்லியில சந்திச்சுட்டு என்ன மாதிரியான பிளான் சொல்றாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கொஞ்சம் நம்ம பொறுத்துறதை தான் பார்க்கணும், என்னெல்லாம் பேசப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை திமுக சைலண்டா தன்னுடைய ஆட்டத்தையும் நகர்வுகளையும் நகர்த்திக்கிட்டு வருது. ஒரு பக்கம் விஜய் தான் திமுகவுக்கு குடைச்சலா இருக்காரே தவிர மற்றபடி அதிமுக மற்ற கட்சிகள் எதுவுமே திமுகவுக்கு குடைச்சலா இருக்கிறது இல்ல, இல்லவே இல்லை. ஏன்னா அவங்கவுங்க கட்சிக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்க நிலையில திமுகவை எதிர்த்து பேசுற தெம்பு இந்த மீத கட்சிகள்ல இல்ல. விஜய் ஒரு ஆளு தான் திமுகவை கடுமையா விமர்சிச்சுட்டே இருக்காரு. அதனால இவங்க டார்கெட் எல்லாமே விஜய் மேலதான் இருக்கும். விஜய் அடுத்த கட்ட அடுத்த கட்ட பிரச்சாரத்துல என்ன மாதிரியான பேச்சுகள் பேச போறாரு, அதுக்கு என்ன மாதிரியான அட்டாக் நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கும். டிடிவி தினகரன் அண்ணாமலை இவங்களோட சந்திப்பு நவம்பர் மாசத்துக்கு அப்புறம் கூட்டணிக்கு வருவாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.